வாரா உஷார்,
சார் மேல பாருடா,
வாரா உஷார்,
சார் மேல பாருடா,
உஷாரு மேல பாடுறா.
பாருடா உஷார்.
இந்த வல்லாளபுரி கோட்டையில நாராயணா நாராயணா என்று வீரகாலம் கேட்டது.
ஆமா,
அவன் நாராயணனா இல்ல வீடு புண்டு ஆராயணனா விட போவது கிடையாது. முதல் கேட்டுல நான் காவல் இருக்கிறேன்.
யாராச்சும் வந்தாங்களா?
யாரும் வரல.
இரண்டாவது கேட்டுல நான் காவல் இருக்கேன்.
யாருன்னா வந்தாங்களா?
யாரும் வரல, வந்திருக்கோம்.
மூணாவது கேட்டுக்கு வந்திருக்கிறோம். யாராக இருந்தாலும்
இதை தாண்டி தான் கோட்டை உள்ள போனோம்.
அதனால 3 நாளா தொடர்ந்து வேலை, தொடர்ந்து நாடகம்.
ஆமா ஆமா.
ஆகையா நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன், நீ காவலேறு.
நீ கொஞ்ச நேரம் தூங்கு. அட நான் பாத்துக்கிறேன், நீ தூங்கு.
அப்புறமா நீ காவலேறு, நான் தூங்குறேன். இதை தெரியாத வச்சு பஸ் நான் கூட்டம் அடிக்கிறோம். ஐயா,
ஓ சரி, வீண் வம்பு.
நம்ம ஏன் வீண் வம்பு?
நீயும் ரொம்ப கஷ்டப்படுற, தொடர்ந்து நாடகம் வேற. நீ படு, நான் பாத்துக்கிறேன்.
ராஜா யுவராஜ், இந்த கலைதேவி உன்னை நம்பிடுத்தோம்.
ஓ ஓ, நான் இருக்கிற வரைக்கும் நீ பயப்படாத.
நீ இருக்கிறதுனால தான்ப்பா பயமா இருக்குது. எங்க கீழே இறங்கி ஓடுற, கல்லு எடுக்கிற, கட்சி எடுக்கிற, நான் நடக்குமோ ஏது படுத்தா உன்னை நம்பித்தான் படுக்கிறேன்.
படு படு, நான் படு, நான் பாத்து.
ஆரம்பிச்சு பையன் ஆரம்பிச்சுட்டான்.
ஏய் ஏந்திரு, எம்மா நேரம் தூங்குவா?
நேரமா தூக்கிட்டு இருக்கிறான்.
நானா டேய், எவ்வளவு நேரம் தான் நானும் காவல் இருக்கிறேன்.
போயிட்டு வெஞ்சிடுச்சு.
அது எப்பயோ வெடிச்சது.
அம்மா கொடுத்துட்டாங்க.
ஆனா குடுத்துட்டாங்கடா.
எப்ப காசி. சரி,
சரி, நீ படுத்தல, சத்த நாய் நான் படுத்துக்கிறேன்.
செத்து போன நாய் படுத்துக்கிட்டு தானே கிடக்கும்.
சிறிது நேரம் நான் படுக்கிறேன்.
நீ படுக்க போற. ஒருத்தர் கூட ஆட்டம் ஆடணும்னு வரல, எல்லாம் படுக்கத்தான் வந்துருச்சாங்க. பாத்துக்கிறாரு, எப்ப போய் படுக்கலாம்னு. சரி படுக்க
நான் படுக்கட்டா? பத்திரமா பாத்துக்கோ.
வரல, நான் பாக்குறேன்.
கையில வச்சுக்கோ.
பரவாயில்லப்பா,
பத்திரமா பத்திரமா.
நீ படு, நான் பாத்துக்கிறேன்.
என்னடா
எம்மா நேரம் தூங்குவேன்?
என்னது ரொம்ப நேரம் நான் தூங்கிட்டேனா?
எவ்வளவு நேரம் தூங்குவேன்? அதனால
என்ன சொல்ற?
யாராக இருந்தாலும் இந்த மூணாவது வாயற்படியை தாண்டிதான் வாயற்படியில ரெண்டு பேரும் படுக்கணும்.
இதை தாண்டி தான் உள்ள போனோம். அதே படு.
நமோ நாராயண நாராயண நாராயண. பச்சை நிறம் அவள் திருமேனி, பவள நிறம்
பச்சை நிறம் அவன் திருமேனி, பவள நிறம் அவன் திருவிதானி.
பச்சை நிறம் அவள் திருமேனி, பவள நிறம் செவிதழி, மஞ்சள் நிறம் அவள் தேவி முகம்,
மஞ்சள் நிறம் அவன் தேவி முகம்.
மஞ்சள் நிறம் அவள் தேவி முகம், வெண்மை நிறம்
மலர்களிலே பல நிறம் கண்டி, திருமாலவன் வடிவம் அதில் கண்டி. மலர்களிலே பல நிறம் கண்டி, திருமாலவன் வடிவம் அதில் கண்டி.
ஆடிரத்தால் அவள் விளையாட்டி, நாயகன் பெயர் திருப்பாட்டி. ஆயிரத்தால் அவள் விளையாட்டி, நாயகன்
ஆயர் குல பிள்ளை விளையாட்டி.
வந்துவிட்டோம் பாராளும மத்தியிலும். இருந்தாலும் அந்த வல்லாளக்கண்ணை சந்திக்க வேண்டும். யார் இவர்கள்? செய்தி மனிதரும் அல்லாது மிருகமும் அல்லாது இப்படி வாழ்ந்து கிடக்கின்றது. யாராக இருக்கும்?
அம்மால அம்மால செஞ்சிருவேன்.
ஏய், வந்திருப்பது யார் எழுதி பாடுறதே?
ஏய்
எழுதுறா.
அம்மால யார் யாவா?
ஏய்,
ஏய் மினிமா அம்மால, ஏய் நேரம் கட்ட நேரத்தை ஏன் எழுப்புவேன்? கம்முன்னு படு. பெரிய பையன் மூச்சுங்கிறான். நீ படு,
சரி, இவரை எழுப்பி பார்க்கலாம். ஏய் தம்பி,
அடங்க யாராவா ஒயின் ஷாப் மூடி எம்மா நேரம் ஆகுது? நேற்றுக்கு வந்து சாராயம் வேணும், சரக்கு வேணும். எவனா இருந்தாலும் நாளைக்கு காலையில வாங்கடா.
ஏய், வந்திருப்பது யாரும் தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கீங்க. எழுந்திருக்கா டேய் தம்பி, டேய் எழுந்திரு. டேய் ஏய் தம்பி, டேய் எழுந்திரு. டேய்
ஏன்டா நச்சா? நீ தூங்குற மாதிரி தானே நானும் தூங்கினுந்தேன்.
பேய் எதுனா மேய்ச்சிருக்கும்.
எப்படா பேய் வரும்? ஏன் நச்சா? ஏய் ஏன்டா நச்சா? என்னடா நினைச்சுக்கிறா? நீ தூங்குற மாதிரி தானே நானும் தூங்குனா?
நீ என்ன ஆச்சா, நான் உன்னாச்சா. நீ என்ன ஆச்சா ஆதாரம் போடுறா.
நமோ நாராயண நாராயண நமோ நாராயண நாராயண.
நாராயணமா உம்மால பேராயணமா? வந்தா மலை புகழே ஏண்டா செவ்வாம வந்தா வந்தா மலை புகழே ஏண்டா செவ்வாம வந்து
தந்தார் மாதிரி தூங்குறேனே, ஏன்டா எப்படியா?
ஆட வந்தா மலை புகழே ஏண்டா செவ்வாம வந்தா மலை புகழே ஏண்டா செவ்வாம வந்து
ஏண்டா நான் யாரு தெரியாம பேசிக் கொண்டிருக்கீங்க?
ஏன்டா வந்து வர நீ பண்ணு பேசுறா?
ஏய் என்னடா
அம்மால சூத்த அறுத்துருவாங்க வா.
என்னடா பேசுறீங்க?
டேய் முன்ன போடா, முன்ன போடா, முன்ன நில்றா.
அடங்காத்தாடி.
ஏய், என்னுடைய மகிமை உங்களுக்கு தெரியாது.
ஏய் குர்ரா வாய.
என்னடா
நெத்தியில திருநாம பட்ட, கழுத்துல ருத்ராட்ச கொட்டை, உன் கரத்துல ஒரு கட்டை, நீ கல்யாணம் ஆகாத பொட்டை.
பட்டை, என்னடா பட்டை ஏய், அப்படிலாம் தவறாக பேசவே கூடாது.
யாரா நீ?
ஏய், யார் தெரியுமா?
யாரு
இந்த உலக மக்களுக்கே நான் யாருன்னு தெரியும்.
யார் பாரு?
கல்யாணம் வந்து போட்டியா?
ஏய்,
ஊடு ஓட்டி ஊடு ஓட்டி
நான் யார் தெரியுமா? நாரதன்.
எதா காலை கட்டுறான்.
நாரதன்
என்ன மேய்ச்சாந்திரம் நாட்டு
திருலோக சஞ்சாரி.
வையாபுரி ஆச்சாரிக்குன்னா போனா
சித்தார்த்தா ஓரத்தில் ஆத்திரா பேனவர்.
அடங்கம்மா லவடிக்க பாரு போடா. ஏய்ங்க வா. நாரத மகாமுனி வராச்சு.
ஆமாண்டா, எனக்கு ஆதாரம்
ஆதார் கார்டு கூட,
ஏய் ரேஷன் கார்டு கொடு.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாதுடா.
லைசன்ஸ், வாக்காளர் அடையாள.
ஏய், அதெல்லாம் கிடையாதுடா.
சரி போட்ட ஏணி வர அட்டை.
ஏய், எனக்கு வேணாண்டா.
அம்மா அது என்னன்னு தெரியல. அப்ப எதுக்கு வந்தீங்க?
பிரம்ம சுதல்.
திருமண சூத்தனா ஒப்பா எங்க
ஏய், பிரம்ம சுதல்.
ஏய்
ஒப்பா நோக்கியா கம்பெனில ஓகே போடுறாரா இல்ல சாம்சங்ல சாமான் போடுறாரா?
என்னடா சொல்ற?
ஒப்பா எந்த கம்பெனில
ஏய், படைக்கும் தொழில்.
படிக்கிறாரா?
ஆமாண்டா.
ஒப்பாவா படைப்பு என்றால்
படைப்பு என்ன? சிருஷ்டிக்கும் கர்த்தா.
திஷ்டி எடுக்கிறாரா?
ஏய், சிருஷ்டிக்கும் கர்த்தா.
எப்படியா பையா தமிழ்ல பேசுற
ஏய், உயிர் கொடுக்கும் கடவுள்.
உயிரே
உயிர் கொடுக்கும் கடவுள்
உயிரினங்களை படைப்பதும் ஒப்பா.
என் அப்பா தான்.
உலகத்தில் உள்ள எல்லா ஜீவனும்
உலகத்தில் அனைத்து ஜீவராசிகளை படைக்க வேண்டியவர் என்னுடைய தந்தை தான்.
உட்காந்து கூத்து பாக்குறாங்களே இந்த ஜனத்தெல்லாம்.
இவர்கள் அனைவரையும் படைத்தது எங்க அப்பா தான்.
ஆளு சும்மா நெட்டி முட்டி வேலை பார்த்திருப்பான் போலுக்குது.
உம்மா
ஆமாண்டா, எங்க அப்பா தான்.
ஒப்பாவா? பையன் ஓய்வு வந்திருக்க மாட்டான். நம்ம பெட்டிக்கார மருந்தக்கார
அவர்களை படைத்தது எங்க அப்பா தான்.
அவங்க அப்பா
ஏன் சிரிக்கிற? ஏன் சிரிக்கிற?
ஒப்பா.
ஏன்டா சிரிக்கிற?
சரி போட்டோம். அந்த பையன்
அவனை படைத்தது எங்க அப்பா தான்.
நான் சொன்னா
எங்க அப்பா தான்டா. உன்னை படைத்தது எங்க அப்பா தான்.
எங்க அப்பா என்ன பண்ணிருந்தாரு? ஏடா பண்ணிருந்தாரு எங்க அப்பா?
எதிர் வீட்டு தின்ன மேல வாங்க.
உன்னை படைத்தது எங்க அப்பா தான்டா.
டேய், ஒப்பா எங்களை படைக்கிற வரைக்கும் எங்க அப்பா லீவு போட்டு நான் எஸ்போர்ட் கம்பெனி வேலைக்கு
நான் உரைப்பது திருமணம் நடக்கின்றது, ஆணு பெண்ணு தேடுகிறார்கள், கருவானது உருவாகின்றது.
நீ பேசாண்டா. பேசுங்க ஐயா.
இதெல்லாம் பார்க்காதண்ணா.
கருவானது உருவாகின்றது. அந்த கருவுக்கு உயிர் கொடுப்பவர் என்னுடைய தந்தை தான் பிரம்மதேவன்.
ஓ, ஒப்பாவது பாதி வேலை, எங்க அப்பாவது பாதி வேலை, அப்படித்தான் வச்சுக்கணும்.
அப்படிதான் வச்சுக்க.
அப்ப நாங்க கிராஸ். எங்க அப்பா போன பேர் உங்க அப்பா வருவாரா?
ஏய் ஏய், அப்பா போன பிறகு எங்க அப்பா வருவாரு.
உங்க அப்பா போன பேர் எங்க அப்பா போவாரா? சரி, ஒப்பான்னு சொன்ன தெரியல.
தெரியவில்லை.
உம்மா எங்க இருக்கிறா?
ஏய், நாவிலே குடிகொண்டிருக்கின்றார் சரஸ்வதி.
உம்மா பேரு செடியா?
இல்ல பூசணி செடி.
உம்மா பிஞ்சு விட்டாங்க.
ஏய், அன்னை கலைவாணிடா.
உம்மாக்கு என்ன வேலை?
ஏய், நாவிலே குடிகொண்டிருக்கின்றார். நீ பேசுகின்றாயே,
ஓ, நான் பேசுவதற்கு காரணம் உங்க அம்மாவா?
என் தாய் தான்டா.
நாங்கள் பாடுவதற்கு காரணம் போத்தா உங்க அம்மான்னு கேட்கிற மாதிரி.
அனைத்துக்கும் காரணம் என் தாய் தான். ஏண்டா அந்த நாவிலால் தான் பேசுற?
நல்லது பேசுறதுக்கு இந்த நாவு தான், கெட்டது பேசுறதுக்கு இதற்கெல்லாம் காரணம் நாங்க கிடையாது.
நாவிதான் அனைத்திற்கும் நாவுதான். என்னுடைய தாய் தான். கிடையாது.
உம்மா எங்க உக்காந்துக்கிறா?
நாவிலே குடிகொண்டிருக்கிறார் என்னுடைய தாய்.
இருடா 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 வாத்தியார் இருடா. உங்க அம்மாவா?
ஆமாண்டா,
உங்க அம்மா நாக்கில உக்காந்துங்கிறான்.
உண்மைதான்.
உங்க அம்மா நாக்கில உக்காந்துங்கிறாள். ஒண்ணுக்கு ரெண்டுக்கெல்லாம் நாக்கிலேவா போவா?
ஏய், தேவர்களுக்கு நரை திரை பிணி மூப்பு சாக்காடு எதுவுமே கிடையாது. எப்பொழுதும் ஒரே நிலைமையில தான் இருப்பாங்க.
என்ன அது நம்ம சாப்பாடு?
சாப்பாட்டுல இருந்தா
என்ன ஏக்க தோக்க தீனு சாறு
ஏய், நரை திரை பிணி மூப்பு சாக்காடு.
அது என்ன பாடா? நீங்க யாருங்க?
நாரத மகாமுனிவர்.
தெரியலங்க.
ஏய்,
முன்ன பின்ன பார்த்தது இல்லைங்க.
பிரம்மசுதல்.
திருமணம் பிடிக்கிறவரா?
ஏய், பிரம்மசுதல்.
தெரியல ஐயா. என்ன என்ன பண்ண போற தெரியல ஐயா.
அதனால சொல்ற
நான் என்ன பண்றது ஐயா?
உங்க வீடு எங்க இருக்குது? உங்க வீடு
சத்தியலோகத்தில் இருக்கின்றது.
சத்யா வீட்டு பக்கத்துலயா?
சத்தியலோகத்தில்
என்னடா என்ன தண்டா உலகம் கிடக்குறான்? யாரு தண்டா இவன்?
தெளிவா சொல்லுப்பா.
இருடா.
மருந்து மருந்து பண்றாரு.
நாரத மகாமுனிவர். நீங்க என்ன சொல்றீங்க?
அவங்க வேற மஞ்சள் ஆயிடுவாங்க. சரி, நாரத மகாமுனிவர் முன்ன பின்ன உங்களை பார்த்தது கிடையாது.
ஆமா, பார்த்தது கிடையாது.
இந்த வல்லாளவரி கோட்டைக்கு வர காரணம்
உடைய தலைவர் வல்லாளகடனை பார்க்க வேண்டும்.
ஐயா, இது வரையில உங்களை பார்த்தது கிடையாது.
பார்த்தது கிடையாது.
அடையாளமா எதனா ஒரு பொருள் கொடுங்க. வாங்கிக்கல, அதை வாங்கிக்கல, வாங்கிக்கல.
பார்த்தாயா? ஏய், என் கருத்தில் இருக்கக்கூடிய யோக தண்டு.
என்ன உன் தண்டி இவ்வளோ வளைவா இருக்குது?
அவர் தண்டியே கிடையாது. அதுதான் வளைவு போற, வளைவு போறியா?
என்னடா வீணக்கார கேட்டல யாருது?
ஐயா, நமது சப்பையை தேடி
என்னடா? சபையை தேடி
உங்கள் கொட்டைகளை நாடி
கோட்டையை நாடி
வந்திருப்பதியா அந்த நாரத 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 மாமுனி வந்தார் சபைய நாடி.
மாமுனி மாமுனி நாரத மாமுனி வந்தார் சபையை நாடி.
அந்த நாரத மாமுனி வந்தார் சபைய நாடி. அந்த நாடிய கழகத்தை தேடி பிடிப்பவர் அந்த நாடிய கைதோ கைதோ.
நாடிய கழகத்தை தேடி முடிப்பவர்.
நாரதப்புள்ள பிரம்மதேவர் வந்திருக்கிறார்.
ஏய், எந்த குதிரை வந்திருக்காரு?
நான் மாட்டிட்டேனா?
மடையனே
பிரம்மசுத நாரத மகாமுனிவர்
முடியா நாரத மகனுடைய வந்திருக்கிறார். அவர் எங்க இருக்கிறார்?
அவர் வெள்ளிக்கு இருக்கிறார்.
சொம்புல தண்ணி எடுத்து பாயா.
கைவிட்டு வந்துகிறேன்.
சென்று கை கட்டி வாய்ப்பத்தி அவை அடக்குமுறை எடுத்துட்டு வா.
தவத்திலே சிறந்தவரா, காலத்தை உணர்ந்தவர்.
அம்மாடா பாவி, காலத்தை உணர்ந்த வரவ
ஆகட்டும் ஐயா.
என்னடா ஓ
ஏய், முக்காலத்தை உணர்ந்தவர் தகுந்த மரியாதை கொடுக்க வேண்டும்.
ஆ அவருக்கு கை கட்டி அவரை கோ டேய் கட்டுறா கையா.
கை கட்டி வாய் பொத்தி அவர் அழைத்துக் கொண்டு வா.
டேய் கட்டுறா.
டேய்
ஆடா கட்டுறா. வாய் மேல கை வைடா. உன்கிட்ட மரியாதையா வாடா.
டேய்
மரியாதையா வாடா.
மரியாதை
ஏய் என்ன ஆச்சுமா?
அவரு போய் வாங்க சொல்றான். நீ கை கட்டுறா.
அவன் தான் ஆச்சுமா சொன்ன அப்படியே?
அவன் சொன்ன உனக்கே போச்சு.
அவன் சொன்னா நான் செஞ்சேன்.
டேய் வரமா போடா வரா போடா. வாருங்கள் சுவாமி, வாருங்கள். அமருங்கள் அமருங்கள் சுவாமி, அமருங்கள் அமருங்கள். அமருங்கள் சுவாமி.
பார்த்தா என்ன மரியாதை?
டேய் வாங்க. வராத மகமுனிவர் நம் கோட்டையை நாடி வந்திருக்கிறார். ஆகவே அவர் செய்ய வேண்டிய மரியாதை அத்தனை செய்ய வேண்டும்.
ஐயா,
உள்ளே சென்று மலர்கள் எடுத்துக்கொண்டு வா.
நாரதர் வந்திருப்பது நமக்குத்தான் தெரியும். தம்பிக்கு சொன்னார்கள்.
தம்பிக்கு தெரியாது. உடனே விழுந்து சென்று தம்பி எடுத்துக்கொண்டு வா.
ஆமாங்க.
தம்பி வருகிறார்.
ஏய், ஏதோ வீரகர யாரா வந்தது? யார் வந்துக்கிறா?
ஐயா, ஊடு கொளுத்தி ஊடு கொளுத்தி வந்துக்கிறான்.
போன வாரம் வீட்டுக்கு பத்தின நாமனா யாரவா?
ஆமாங்க, இவன் வந்தா கலகம் தான்.
யாராவா?
உண்மையை அண்ணனை சாவடிக்கிறதுக்கு வந்துக்கிறான்.
யாராவா?
எப்படியா பையன் உட்காந்துக்கிறான்.
நம்ம வேற
டேய்
வரலாமா? வரலாமா? டேய், இவன் கால் எடுத்து வச்சு அந்த இடத்துல குடிச்சவனா இருக்கான். வரலாமா? ஏய், போடும்.
அவனை அடிச்சு
டேய் வரலாமா? டேய் வரலாமாடா?
வரலாமா? எடுத்து.
டேய் ஜாதி ஜாதி காய வைக்கிறாயா? உன் தாத்தா தூக்கல மாட்டோம்.
என்ன பண்ற?
டேய், ஏய், அதை ஊட்டு
என்ன பண்ற?
இது யார் சொல்றாரு?
புச்சா ஒண்ணு வச்சு
ஏய், யார் இது? ஏய், யார் பாத்தா?
இந்த பனியில தாண்டா தேடி
இன்னொரு மணி ஒண்ணு வச்சு எதுக்கா?
பெட்ரோல் பங்க்ல வேலை செய்ய கொடுத்தாங்க அந்த பனி.
வந்து பெட்ரோல் போட போனா அங்க தூக்கி ஏய்,
இது ஏன் தூக்கிருப்பா? அப்படி எடுத்து ஓடி பணம் கணக்கிற கூத்த அறுத்துருவோம் பாரு.
பாதி ராத்திரி எப்படி போட்டாங்க?
பாதியா பாதியாவது அம்மா நல்லா நன்றா.
பாதி ராத்திரி எப்படி போட்டு? ஏய், ஏய் பணம் கொடு, பணம் கொடு,
என்ன பாடி கீச்சு பணம் கேட்கறான்.
பணம் கொடுடா.
பாடு பாடு எல்லாம் போட்டு
ஏய் பாதி ராத்திரி எப்படிடா போறாரு?
பாதி பாட்டி வச்சுற என்ன அவன் தமிழ்ல என்ன பேசுறான்?
பாதி ராத்திரி எப்படி போறாரு?
ஏய் போய் ஒழுங்கா பேசுற, அப்படியே கைத்து மேலே கொடுப்பேன்.
பாதி ராத்திரி எப்படிடா போறாரு?
ஏய் போடான்றா.
எப்படிடா போறது?
ஏய் வந்தா சூத்த கேட்பாங்க, ஓடி.
ஏய் பஸ் பேர் குடுறா, பஸ் பேர் கொடு போறேன்.
என்னப்பா அண்ணன் நீ பசு பேர் கேக்குறான்?
ஏய்
கண்ணீர் மலை சொரியும்.
ஏய் போடா.
போயிடுறா.
ஆமாடா உள்ளாமா
போடா.
பணம் குடுறா. டேய்
அண்ணாமா.
ஏய் போனா வானா. அப்படியே நடந்து வந்தா நாளைக்கு நாடுகார நாட்டியம் கட்டி வந்த போ.
ஏய் என்னடா பஸ் ஏறா
அதான்
ஏய் திரும்பி பார்க்காத போயிடுந்தா.
டேய் அதுல ஒரு புடவை வச்சுக்கிறியா? புடவை கட்டிக்கோ. நீ கட்டிக்கிற கொண்ட சூப்பரா இருக்குது. கவர்மெண்ட் பஸ்ல மகளிருக்கெல்லாம் பிரியா கட்டிக்கிற கிளம்புறே.
வாருங்கள், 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 வாருங்கள்.
போக மாட்டேன்ல, அந்த காசு கொடு.
நான் பார்த்துக் கொள்கிறேன் தம்பியை. வாருங்கள்.
இரு மச்சான், காசு வாங்கி வரேன்.
வாங்கிறேன், வாங்கிறேன்.
யாரு மச்சான்?
முதல்ல வாங்க
ஏய் இருடா, காசு வாங்கி வரேன்.
அடிக்காத ஐயா, நானே எலும்பு
போவாத, நீ நேத்து பஸ் அடி சொல்லு, நான் வச்சுக்கிறேன்னா.
சுவாமி, வாருங்கள், வாருங்கள் சுவாமி, வாருங்கள்.
யாரும் வேண்டாம்.
அமர்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன். ஏய் தம்பி, அமைதியாக இரு. நாரதர் கழக நண்பர் முடியும் என்று பெரியவர் சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு.
அவன் எதற்கு வந்து நான் சொல்ற மதிப்பு பிறகு கேட்கிறேன்.
உன்னுடைய தம்பியை பார்த்து எனக்கு பயமாக இருக்கின்றது.
உம்மால மூத்திரம் பேஞ்சு உக்காரு.
ஏய், மரியாதை கேள வேண்டாம். சுவாமி, வர வேண்டும், வர வேண்டாம்.
உண்மைதான்.
சுவாமி, உங்களை பார்த்த உடனே மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் சுவாமி.
அப்படியா?
சுவாமி, புகழூரு பாக்கிய தேவா, புகழூரு பாக்கிய தேவா, புண்ணிய தரிசிய தேவா, அகமகிந்த நாகீஜ.
அகமகின்ற நடியே.
புகழூரு பாக்கிய தேவா, புகழூரு பாக்கிய தேவா, புண்ணிய தரிசிய தேவா, அகமகிந்த நாகீஜ. சகலகலா சாரத சகல
என்ன போட்டு தேடி நடக்கிறான்?
அகமகிழ அடிய சுவாமி, உங்களை பார்த்தது கிடையாது, இன்றுதான் பார்க்கிறேன். எனது தாராளம கோட்டைக்கு வந்தது காரணம் என்னவென்று தெரிந்து கொள்ளலாமா?
வாழ்கே வாழ்கே வளர கண்டா, வாழ்கே வாழ்கே. உன்னை பார்க்க வேண்டும். நல்ல ஒரு உபாயம் செய்து உரைக்கலாம் என்று ஓட்டோட்டமாக ஓடி வருகிறேன்.
அப்படியா
ஆமா, மலர்ந்த செந்தாமரை இருக்கும் முகமானது பாடி வருவதற்கு காரணம் என்னவோ?
காரணம் இருக்கிறது சுவாமி, காரணம் இருக்கிறது. இதை யாரிடம் சொல்லலாமா?
என்ன காரணம்?
சொல்லக்கூடாது என்று நீண்ட நாட்களாக என் மனமானது வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது சுவாமி.
பண வருத்தமா?
இதுதான் சொல்ல போகிறேன் சுவாமி.
அப்படியா?
சுவாமி, எனக்கும் என் மனைவி நிசாசனிக்கும் திருமணமாகி பல ஆண்டுகள் உண்டு விட்டன.
என்ன வருத்தம்? உண்மைதான்.
ஆனா அன்று முதல் இன்று வரை இந்த அரண்மனையில் ஓடி தவழ்ந்து விளையாட எனக்கு சுவாமி மைந்தனில்லா குறையா சுவாமி,
மைந்தனெல்லா குறையா
மைந்தனில்லா குறையா மனமது பாருங்கள் வாழ்க முறைக்கு ஐயா.
ஐயா சுவாமி
பின்னாலில் எனக்கு
ஐயா,
சுவாமி,
கேக்குதா? கேக்குதா?
பின்னாளில் எனக்கு
கேக்குதா?
பின்னாலில் எனக்கு கடன் குடிப்பதற்கு, பின்னாலில் எனக்கு கடன் குடிப்பதற்கு பிள்ளை இல்லை, பிள்ளை இல்லை, பிள்ளை இல்லை அதென்ற சொல்ல, பிள்ளை இல்லை அதென்ற சொல்ல.
மைந்தனெல்லா குறையால் மனமதில் வாழலான் மன்னன் நான் என்ன செய்குவே.
அழ வேண்டாம் வளர கண்டா, அழ வேண்டாம்.
இந்த காரணம் பட்டணத்தில் நாங்கள் அண்ணன் தம்பி 5 பேரும் சீரும் சிறப்போடு வந்து வருகிறோம்.
உண்மைதான்.
எவ்வித குறைபாடும் இல்லை. அனைவருக்கும் வாரி வாரி அன்னதானம் எல்லா. ஆனால் எனக்கு பிறகு இந்த நாட்டை ஆள ஒரு வாரிசு இல்லையே, ஒரு வாரிசு இல்லையே.
கண்டா உடைய மனவருத்தம் எனக்கு புரிகின்றது. இருந்தாலும் தக்க நேரத்திலே நல்லதொரு உபாயத்தை கூறுகின்றேன்.
என்ன
யார சரியில்லைங்க, பொத்து முடியலங்க.
உண்மைதான். நேரம் சரியிருக்காது உனக்கு. இன்னைக்கு உனக்கு தான் நேரம் தெரியல, எனக்கு நேரம் தெரியாது.
நல்ல உபாயத்தை கூற வந்திருக்கிறீர்களா?
உண்மைதான். நீ கைலாயம் செல்ல வேண்டும்.
சொல்லுங்க சுவாமி. என்ன
குழந்தை பிறகலன்னா கையில நியாயா போனோம்.
ஏண்டா முக்கண் படைத்த பரமனில் வாழக்கூடிய மலை கைலாய மலை.
நான் முளை
ஏ கைலாய மலைடா.
பரமசிவன் வாழக்கூடிய மலை கையில மலை சென்று
ஆமா, கைலாயம் சென்று முக்கண் படைத்த பரமனை கோரி கடுத்தவன் செய்து வரங்கள் பெற வேண்டும்.
மரங்களை பெற வேண்டுமா?
உண்மைதான்.
எப்படிப்பட்டவரா?
எப்படி வர தெரியுமா? சாகா வரும் ஏகா முதல் நம்மை விட்டு போகா செல்வோம்.
சாகாவரம் வேகா உடல் இப்பேற்பட்ட வரத்தை பெற்றவர்களெல்லாம் இந்த தரணியில் வாழ்ந்ததாக சரித்திரம்
வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது.
சரித்திரமே கிடையாது சுவாமி, சரித்திரமே கிடையாது.
நேரத்திலுமே கிடையாது.
எங்களுக்கு தேவை குழந்தை வரம்.
குழந்தை வரும். என்ன தெரியுமா? இந்த பிரபஞ்சம் செல்லக்கூடிய இந்த பூமியானது ஒரு தங்க தொட்டிலாகவும்,
ஒரு தங்க தட்டாகவோ
இந்த ஆகாயம் செல்லக்கூடிய வானம் ஒரு பூச்சக்கர குடையாகவும்,
ஒரு பூச்சக்கர குடையாகவோ,
குடையாகவும்
பிரம்மன் கருத்தில் இருக்கக்கூடிய ரிக்கி யசூர் சாம அதரவு செல்லக்கூடிய நான்கு வேதங்கள் நான்கு வளையங்களாகவும்,
நான்கு வேதங்கள் நான்கு வளையங்களாகவோ,
வளையங்களாகவும்
விண்ணிலே ஜொலிக்கின்றதே விண்மீன்கள் அனைத்தும் சங்கிலியாகவும் பிடைத்து போட்டால் எப்படி
நட்சத்திரங்கள் அடடா
ஒரு
காட்சியளிக்கும்?
அழகான தொட்டில்.
அழகிய தங்க தொட்டியாக காட்சியளிக்கும்.
தொட்டில் போல் காட்சியளிக்கின்றது.
அந்த தங்க தொட்டிலே விளையாடுவதற்கு குழந்தை பிறக்க வேண்டும்.
ஆமா, அதில் குழந்தை பிறந்தா குழந்தைகள் சிரித்து விளையாட வேண்டும் அல்லவா?
விளையாடுவதற்காக சூரியனும் சந்திரனும் இரண்டு பதுமைகளாக காட்சியளிக்க வேண்டும்.
பசுமைகளாக தெரிந்திருக்கு.
விளையாட்டு பொதுமைகளாக
ஆமா
விளையாட்டு பொருட்கள் அந்த சூரியனும் சந்திரனும்
குழந்தையை தாளாட்டுவதற்கு
ஆமா, ஆதி பெண்கள் அலைமகள், கலைமகள், மலைமகள்,
தாதி பெண்கள் தாதி
முப்பெரும் சக்திகள்.
முப்பெரும் சக்தியரும் உனக்கு பிறக்கும் குழந்தையை தாளாட்டுவதற்காக
சக்திகள்
ஆமாம் ஐயா.
அந்த குழந்தை எப்படிப்பட்ட குழந்தையாக இருக்க தெரியுமா?
அந்த தங்க தொட்டில் தவழ்ந்து விளையாடும் குழந்தை எப்படிப்பட்ட குழந்தையாக இருக்க வேண்டும்?
அந்த முக்கண் படைத்த பரமனே உடைய மனைவி விசுவாசி வயிற்றில் மகனாக பிறக்க வேண்டும்.
இந்த உலகத்துக்கு படியப்பட கத்தான்
நீ ஆரம்பத்துல ஆட்டுற போஜில ஆட்டி கிடக்குற.
அந்த பரம பாடியே பிடிக்காத.
ஆமா, மாடை வந்து பொட்டிதான் முடிக்கும்.
பலால கண்டார் நல்ல ஒரு உபாயத்தை உரைத்து விட்டேன். சந்தோஷமாக இருக்க
ஆஹா, இப்படி நல்ல உபாயத்தை கூற வந்த உங்களை வாடா என்று போடா என்று உத்தமாறி பொய்து விட்டேன்.
அடிக்க துணிந்து விட்டாயே. மன்னிப்பு கேட்டா
என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி, மன்னித்து விடுங்கள் சுவாமி.
நீ என்ன செய்வாய் இளம்பிள்ளை
இப்படி வந்த முடிவிற்கு
பூசுறங்க பூசுறங்க. அடாடாடாடா, நாரதர் கழகம் நன்மையில முடிஞ்சா நல்லா இருக்கும்.
நன்மைகள் முடியும்.
நல்லா இருக்கும்.
இல்ல
ஏதாவது
நீங்கள் உரத்த வண்ணம் புறப்படுகிறோம் இப்பொழுது.
கைலாயம்.
இமாச்சலம் புறப்பட வேண்டும்.
நான் என்ன செய்ய வேண்டும்?
தேவர்களோ சூழ்ச்சிக்காரர்கள்.
ஆமாம்.
அதனால் அண்ணன் செய்யக்கூடிய தவத்தை கெடுக்க ஏதாவது வழிவகை செய்வார்கள்.
தவத்தை
ஆகையினால் தவச்சாலையை சுற்றி சுற்றி வர வேண்டும்.
சுற்றி சுற்றி காவல் புரிய வேண்டும்.
நாங்கள் இருவரும் செய்யக்கூடிய தபத்தை காப்பதற்காக சுத்தி வலம் வந்து கொண்டிருக்கிறோம்.
வலம் வர வேண்டும்.
புறப்படுங்கள்.
புறப்படுங்கள்.
இருந்தாலும் என் மனைவி நிசாசியிடம் ஒரு வார்த்தை பிறகு.
கூறிவிட்டு அகத்த மாட்டா. புறப்படுங்க புறப்படுங்க. வெற்றி வெற்றி வெற்றி.
புறப்படுங்க புறப்படுங்க.
ஐயா.